விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கு நீங்கள் தப்பி தவறி கூட இந்த தவறுகளை செய்து விடாதீர்கள். வீடியோவை பார்ப்பதற்கு முன் உங்களுக்கு விநாயகர் பிடிக்கும் என்றால் ஒரு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும். விநாயகர் சிலையை வடக்கு நோக்கி வைப்பது தவறு. அதற்கு பதிலாக அந்த சிலையை ஒரு மரப்பலகையின் மீது கிழக்கு அல்லது மேற்கு நோக்கி வைப்பது வீட்டிற்கு நன்மை தரும். விநாயகரை துளசி இலை போட்டு வழிபடக்கூடாது. அதற்கு பதிலாக தர்ப்பை பூவோ அல்லது எருக்களம் பூவையோ மாலையாக கோர்த்து விநாயகருக்கு சூட்டுவது நல்லது. வீட்டிற்குள் பூஜை செய்த தேங்காயை உடைக்கக்கூடாது. அதற்கு பதிலாக ஈடு காயை வீட்டின் வெளியே வைத்து உடைக்கலாம். விநாயகருக்கு பூஜை செய்து முடிப்பதற்கு முன்பே சந்திரனை பார்க்கக்கூடாது. அவ்வாறு பார்த்தால் பொய் குற்றச்சாட்டு அல்லது அவமானம் நிகழும் என்று நம்பப்படுகிறது. விநாயகர் சதுர்த்தி அன்று விரதம் இருப்பவர்கள் ஒருவேளை உணவு மட்டும் எடுத்துக்கொண்டு உறங்குவதற்கு முன்பு பாலும் பழமும் உட்கொண்டால் நன்மை கிடைக்கும். விநாயகர் சதுர்த்தி அன்று வீட்டில் மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வணங்காமல் இருப்பது தவறு. அவ்வாறு வைத்து வணங்கினால் ஆரோக்கியம் மேம்படும் என்று புராணங்களில் சொல்லப்படுகிறது.